உலக புகையிலை எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு நாகையில் செவிலியர் கல்லூரி மாணவிகளின் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மே 31ஆம் தேதி உலக புகையிலை எதிர்ப்பு நாளாக அனுசரிக்கப்படுகிறது. இதனையொட்டி நாகை புத்தூரில் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை சார்பில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இப்பேரணியில் தனியார் செவிலியர் கல்லூரி மாணவிகள் புகையிலைக்கு எதிரான முழக்கங்களை எழுப்பியவாறு பேரணியாக சென்றனர். முன்னதாக புகையிலை பயன்படுத்துவதால் வரும் தீமைகள் குறித்து கருத்தரங்கம் நடைபெற்றது. தொடர்ந்து உலக புகையிலை எதிர்ப்பு நாள் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர்.
ஒருபோதும் புகைப்பிடிக்கவோ அல்லது புகையிலை பொருட்களை யாதொரு வடிவிலும் உட்கொள்ள மாட்டேன் என்றும், அவ்வாறு புகையிலை பொருட்களை யாதொரு வடிவிலும் உட்கொள்வதற்கு என்னுடைய உறவினர் அல்லது நண்பர்களை.
உண்மை செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள Vidiyal Tamil news சேனலை subscribe பண்ணுங்க.